வாங்க பாலக்கீரையை வச்சு ஒரு கிரேவி செய்யலாம். இது வந்து சப்பாத்திக்கு, நானுக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். சாதத்துக்கே கூட சாப்பிட்லாம். அதுக்கு வந்து கீரையை நல்லா இது மாதிரி தண்டை எடுத்துகிட்டு ஆஞ்சி வச்சுட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் ஒரு கால்வாசியை வந்து அரிஞ்சு வச்சுட்டு மீதியை வந்து தண்ணி வச்சு கொஞ்சம் கொதித்த உடனே அந்த தண்ணியில் போட்டு இந்த கீரையை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அலசிட்டு எடுத்து ஒரு கடாயில் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். அதை நல்லா வேக வச்சுட்டு அதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி வச்சு அந்த தண்ணிக்குள்ளே சில் தண்ணி வச்சு அதில் எடுத்து இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதை எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி எடுத்து தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக அரிஞ்சது, நல்ல பொடியாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒன்று அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விடலாம். நல்லா கொஞ்சம் வெங்காயம் வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு அதில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூனு கரம் மசாலா பொடி எல்லாம் போட்டு அதை கொஞ்சம் லேசாக அதோட வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கின பிறகு கால்வாசி கீரையை பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். மீதியெல்லாம் வேக வச்சு அரைச்சாச்சு. இதை வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருந்தது அதை போட்டு நல்லா நல்லா வதக்கி வேக விடலாம்.
நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. வெந்த பிறகு ஒரு ஸ்பூனு கடலை மாவை சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விடுவோம். போதும், நல்லா கரைஞ்சி தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை ஸ்பூனு சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போது வதக்கின பிறகு அந்த அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்கலாம். கீரை பாதி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை அதில் சேர்த்து அந்த வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை கொஞ்சம் மிக்சியில் ஊற்றி கழுவி அதில் ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம், போதும் அந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அது உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு, போதும். வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு தயிர் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதை நல்லா கலக்கி விட்டுருவோம். தயிர் ஊற்றுனதை கலக்கி விட்டுட்டு ஒரு தாளிக்கிற கரண்டியோ இல்லை பேனை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் பட்டர் போட்டு அதில் ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், நல்லா காயட்டும். அது நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம், பூண்டு அரிஞ்சு வச்சது, ஒரு வரமிளகா எல்லாம் போட்டு பொடியாக அரிஞ்ச பூண்டு, சும்மா ஒரு ஸ்பூன் போல் வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா நல்லா பொரியிற அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த கீரையில் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு பாருங்கள். பூண்டெல்லாம் நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கு பிறகு அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு போதும், நல்லா வதங்கிடுச்சு. வந்து எடுத்து இப்போ அந்த கீரையில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலக்கி விட்டுட்டு நல்லா சப்பாத்தி, நான், புரோட்டா எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். நான் இப்போ சப்பாத்தி செஞ்சுருக்கேன், அதுக்கு தான் சாப்பிட்டோம். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.